பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikai.com இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். கொண்டாடுவோம் பண்டிகைகளை. இந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது aadi 18. இது நாங்கள் aadi 18 அப்படின்னா ஒரு வினோதம் பாருங்கள். நம்ம பண்டிகைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டிங்கன்னா ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படையிலோ இல்லை ஒரு திதியின் அடிப்படையிலோ தான் வரும். aadi 18ங்கிறது மட்டும்தான் தேதியின் அடிப்படையில் வரும். இந்த 2024ஆம் ஆண்டு aadi 18 என்றைக்கு வருதுன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருது. இந்த அது என்னங்க எவ்வளோ நாட்கள் எவ்வளோ மாதங்கள் எவ்வளோ இதெல்லாம் இருக்குச்சு, அது என்ன aadi மாதம் 18ஆம் தேதிக்கு என்ன அப்படி ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, விசேஷந்தாங்க. தென்மேற்கு பருவக்காற்று வருது இல்லையா, அந்த பருவக்காற்று காரணமாக வர மழை காரணமாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய தினம் வந்து அந்த aadi 18. இந்த வருடம் நமக்கு நல்ல மழை கிடச்சிட்டே இருக்கு அங்கங்கே. அதனால் இந்த வருடம் ரொம்ப ஆடிப்பெருக்கு சிறப்பாக தான் இருக்கும். சரி, இந்த நாளில் என்ன தான் சிறப்பு, அப்படி என்ன தான் செய்வோம், நம்ம எப்படி இதை கொண்டாடணும் அப்படின்னா, காவேரி கரை இந்த மாதிரி இப்போ வந்து ஒகேனக்கல்ல ஆரம்பித்து நம்மளுடைய பூம்புகார் வரைக்கும் தொடர்ந்து அந்த நதிக்கரைகளில் இதை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. முக்கியமாக ஆடிப்பெருக்குக்கு பல நேம்கள் இருக்குது. ஆடி பண்டிகை, 18ஆம் பெருக்கு, aadi 18. இதில் வந்து கொங்கு தமிழில் பார்த்தீங்கன்னாக்கா aadi நோன்பி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எதுக்காக இதை கொண்டாடுறோம் அப்படின்னா, முதல்ல வந்து காவேரி அன்னைக்கு நம்ம வணக்கம் செலுத்துகிறோம். முதல்ல தண்ணீருக்கு வணக்கம் செலுத்துகிறோம், தண்ணீருக்கு நன்றி சொல்கிறோம். நீரின்றி அமையாது உலகு, தண்ணி இல்லைனாக்கா பயிர் பச்சை விளையாது, நமக்கு சுபிட்சம் கிடைக்காது. இந்த aadi மாதம் முக்கியமாக விவசாயிகள் என்ன செய்வாங்கனாக்கா விதைப்பார்கள். நெல், கரும்பு ஆகியவற்றை விதைப்பார்கள். இந்த aadi மாதம் நெல் கரும்பு விதைத்தாதான் நமக்கு வந்து தை மாதம் அறுவடை, அதாவது பொங்கல் பண்டிகை சிறப்பாக நடக்கும். இந்த இப்போ தண்ணி நிறைய வரைச்ச நெல்லுக்கு மட்டும் நிறைய தண்ணீர் வேணும். நெல் இந்த டயத்தில் விதைத்து அது ரொம்ப நல்லபடியாக வரணும்னாக்கா ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்வாங்க. சில பேர் வந்து ஜோக்காக சொல்லுவாங்க, பட்டம் விடுற போது வந்து aadi மாதம் காற்று ஜாஸ்தி இருக்கும், பட்டம் விட்டோம்னாக்கா அது வந்து ரொம்ப எந்த பக்கம் பறக்கிறதோ அந்த பக்கம் பார்த்து தான் விதைப்பாங்க அப்படின்னு. அது உண்மை இல்லை. ஆடிப்பட்டம்னா அந்த அந்த பயிர் பட்டம் இருக்கு இல்லையா, அதை மீன் பண்ணுறாங்க அவங்க. பட்டம்ன்ற வார்த்தைக்கு தமிழில் ரொம்ப ரொம்ப நிறைய அர்த்தங்கள் இருக்குது.
முக்கியமாக நதிக்கரைகள், எந்த நதிக்கு சில பேர் குளக்கரை ஏரிக்கரையை கூட தேர்ந்தெடுப்பாங்க. உங்களுக்கு பொன்னியின் செல்வன் ஞாபகத்துக்கு வருதா? எடுத்த உடனே ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தான் வந்தியத்தேவன் குதிரையில முதல் முதல் வர மாதிரி சுபிட்சமாக ஆரம்பிச்சிருப்பாரு. அதனால தான் இன்னி வரைக்கும் அந்த சுபிட்சம் தொடர்ந்து அந்த பொன்னியின் செல்வன் மேலும் மேலும் சிறப்பாக இருக்குன்னு யாரோ ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், ஒரு ஜோதிடரே என்கிட்ட சொன்னார். இந்த ஆடி மாதத்துக்கு 18ஆம் தேதிக்கும் பொன்னி நதிக்கும், அதாவது காவேரி நதிக்கும் அவ்வளோ சிறப்பு. இந்த காவேரி நதியை, இந்த நதியை எப்படி தெரியுமா கொண்டாடுவாங்க? அதுலேயும் வந்து பெண்கள் இதை கொண்டாடுறதை நீங்கள் பார்க்கணும், அவ்வளோ ஒரு அழகு. ஒவ்வொரு நதிக்கரைக்கும் போயிட்டு அவங்க நதிக்கரையில் தனக்குன்னு ஒரு இடம் பிடித்து அதை பசுஞ்சாணத்தால் மெழுகி கோலம் போட்டு வாழை இலை விரித்து அதில் வந்து மங்கள பொருட்கள் எல்லாமே வெற்றிலை பாக்கு பூ பழம் எல்லாம் வச்சு தாலிச்சரடு வைப்பாங்க. அதில் விளக்கேற்றி வைப்பாங்க. இந்த தாலிச்சரடு எதுக்கு அப்படின்னா, கன்னி பெண்கள் இந்த தாலிச்சரடை அந்த இலையோட தண்ணியில் விடுற போது அவங்களுக்கு நல்ல கணவன், நல்ல வகையில் கல்யாணம் அமையும். சுமங்கலி பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த தாலி சரடை தான் அப்போ அது வரைக்கும் எந்த சரடு கட்டிட்டு இருக்காங்களோ அதை கழற்றி விட்டு இந்த தாலியை கட்டிப்பாங்க. அது வந்து அவ்வளோ சுபிட்சம். கணவர்மார் பக்கத்தில் இருந்தால் கணவரே கட்டி விடுவார், அது அவ்வளோ சுபிட்சம். இந்த மாதிரி நம்ம ரொம்ப நேரம் வந்து ஒரு பூஜையை வந்து பண்ணிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அப்புறம் வீட்டுக்கு போய் சாப்பிடணும், போர் அடிக்கும். அதனால் அவங்க ஒரு அழகான சிஸ்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. கலந்த சாதங்களை காவேரி கரைக்கு கொண்டு வந்து தாங்களும் உண்டு மற்றவர்களுக்கும் கொடுத்து மகிழ்ந்தார்கள். அது ஒரு அழகான ஒரு செயல்பாடாக இருந்தது. இப்போ என்ன ஆகும், எல்லோரும் எல்லோருக்கும் கொடுத்து மகிழும் பொழுது கிவ் அண்ட் டேக் அப்படின்னு இல்லையா, அந்த விஷயம் உருவாகிறதுனால அது ஒரு அழகான விஷயமா இருந்தது. தவிர நிறைய கன்னி பெண்களும் இளைஞர்களும் ஆடி மாதம் அந்த குளத்தங்கரை காவேரி கரைக்கு வரும் பொழுது அப்போ எல்லோரும் ஒருவரை ஒருவர் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கிறது. பெற்றோர்கள் ஒருவரை சந்தித்து, எனக்கு இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணு இருக்கான், அவன் பொண்ணுடைய ஜாதகம் கொடுக்குறியா, கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு பொண்ணை பெற்றவர்களும் பிள்ளை பெற்றவர்களும் சந்தித்து மகிழவும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா மண்டபத்தில் காவேரி கரையில் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒரு அழகான கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. அன்றைக்கு அங்கே பெருமாள் எழுந்தருள்வார். ஸ்ரீரங்கம் பெருமாள் வந்து அங்கே எழுந்தருள்வார். அவர் அன்னைக்கு முழுக்க அங்கேயே இருப்பார். அவருக்கு தீர்த்தவாரின் அபிஷேகங்கள் நடக்கும், எல்லாம் நடக்கும். நடந்த பிறகு அவர் என்ன பண்ணுவார், காவேரி அன்னைக்கு சீர் கொடுப்பார். ஒரு சகோதரிக்கு எப்படி சீர் கொடுப்பாங்க, அந்த மாதிரி காவேரிக்கு பொன்னிக்கு சீர் கொடுப்பார். வெற்றிலை பாக்கு பழம், மஞ்சள், குங்குமம், திருமங்கல்யம், தாலி சரடு, தாலி, தங்கத்தாலி, சில பேர் பொட்டுன்னு கூட சொல்லுவாங்க, தங்கத்தாலி ப்ளஸ் வந்து அழகான பட்டுப்புடவை அத்தனையும் காவேரி அன்னைக்கு கொடுப்பாங்க. அன்றைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கன்னி பெண்களோ சுமங்கலிகளோ அங்கே வந்து பூஜை செய்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு சின்ன இலையில அல்லது ஒரு தொன்னை மாதிரி ஒன்றில் வந்து விளக்கேற்றி வைத்து தண்ணியில் விடுவாங்க. ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும். அது மாலை நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி முழுக்க விளக்கு ஜொலிக்கும். அது ஒரு அழகு காட்சியாக இருக்கும். இதில் என்ன பண்ணுவாங்க, சிலர் வந்து காயின்ஸ் போடுவாங்க. அதாவது வந்து பைசா போடுறதும் வழக்கம் உண்டு. நாணயம், பணம், நாணயத்தை போடுவாங்க. இந்த நாணயம் போடுற வழக்கம்னால என்ன ஆகும்னா, தங்கள் குடும்பத்தில் செல்வம் பெருகும் அப்படின்னு ஒரு ஐதீகமும் உண்டு. சரி, எங்கள் வீட்டு பக்கத்தில் குளம் இல்லை, ஏரி இல்லை, தண்ணி நீர்நிலை இல்லை, நான் காவேரி பக்கம் இல்லை, நான் ரொம்ப மிடில் இருக்கேன், எனக்கு ஒன்றுமே கிடையாது, நான் சிட்டியில் 13வது மாடியில் இருக்கேன், என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்களும் வீட்டிலேயே ஆடிப்பெருக்கு கொண்டாடி உங்களுடைய வீட்டுடைய சுபிட்சத்தை அதிகரிக்கலாம். அது எப்படிங்க? ஒரு குடத்தில் ஜலம் எடுங்க, அதுலேருந்து ஒரு சின்ன சொம்பில், சின்ன ஒரு கண்டெய்னரில் தண்ணி எடுத்து அதில் மஞ்சள் பொடி கலந்துக்குங்க. மஞ்சள் பொடி கலந்த தண்ணிக்கு என்றைக்குமே திருஷ்டியை விளக்குற தன்மை உண்டு. அந்த மாதிரி மஞ்சள் பொடி கலந்த தண்ணியை எடுத்து அதை வந்து அதில் நீங்கள் வந்து காயின் போடலாம். அதை வந்து நீங்கள் சாமி முன்னாடி வச்சு நிறைய பழங்கள், பூ, இதை மாதிரி மங்கள பொருட்கள்லாம் வச்சு அந்த தண்ணி, அந்த குடத்தில் இருக்கிற தண்ணியை காவேரியாய் நீங்கள் பாவித்து அதுக்குள்ளே பூ போட்டு அர்ச்சனை செய்து 108 நாமங்கள், எந்த சாமியோட நாமங்கள் வேணாலும் சொல்லுங்கள். மகாலட்சுமி சொன்னீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா பொன்னி நதி இல்லையா? அதனால் இதை சொன்னீங்கன்னா இதனால எனக்கு என்னங்க பலன், சரி பண்ணிட்டேன் அப்படின்னா, வீட்டில் சுபிட்சம் நிலவும், நாட்டில் மழை நல்லா பெய்யும். நாட்டில் மழை பெஞ்சால் என்னாகும் உங்களுக்கே தெரியும், பயிர் பச்சை விளையும், எல்லா கிரெயின்ஸ் எல்லாம் தானியங்கள்லாம் விலை குறையும், நாட்டில் சுபிட்சம் நிலவும். ரொம்ப சிம்பிள் லாஜிக் இல்லையா அது? ஆக இந்த ஆடிப்பெருக்கு என்கிற 18ஆம் பெருக்கு என்கிற aadi 18 என்கிற ஆடி நோன்பியை அவரவர்கள் வீட்டில் நாம் கொண்டாடுற போது வீட்டுக்கும் நாட்டுக்கும் நிறைய சுபிட்சம் வரும். மறுபடியும் மீண்டும் ஒரு கொண்டாடுவோம் பண்டிகைகளை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.